வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம Sri Lanka export orders ah Colombo Colombo forty five to fifty and above இதெல்லாம் நமக்கு கொழும்பு கன்சைன்மெண்ட்டுக்கு நம்ம போடலாம். அதுக்கு ஒரு பார்ட்டிக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். அதான் இது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடியது. ஸ்ரீலங்காவுக்கு பார்ட்டியாக இருக்கா சரக்கு போடணும்னு நினைக்கிறீங்கன்னா எங்கிட்ட கால் பண்ணுங்கள். ஓகே, பாருங்கள், இது வந்து கர்வா எவ்வளோ நாளும் வச்சாலும் தாக்கு பிடிக்கும். பிளெயின் கண்டெய்னர்லையும் போடலாம், ரீஃபர் கண்டெய்னர்லையும் போடலாம். அதேமாதிரி சவுத் இந்தியாவுக்கு யாராவது லோடில் வேணும்னாலும் கேளுங்க. Forty five fifty fifty five plus எல்லாம் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ஓகே.